Hi friends, welcome to Aamina's Samayal. Today சமையலில் பூண்டு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு அருமையான snacks recipe ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டக்குன்னு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த ரெசிபி நம்ம நல்லா டேஸ்டியாக எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்க முடியாத வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேன் சூடாமல் இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த தோல் நீக்கிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை பார்த்திங்கன்னா நம்ம இதை சேர்த்துக்கலாம். 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே இதை பார்த்திங்கன்னா குக் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே பாருங்கள் நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா பின்னாடி திருப்பி போட்டதை பாருங்கள் நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா 5 பல்லு பூண்டு பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 3 வரமிளகாய் பார்த்திங்கன்னா நான் நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, அதையும் பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். வரமிளகா கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் தேவையான அளவுக்கு நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட்டு சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா இது கூட நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன் உருளைக்கிழங்கை இதில் சேர்த்திடலாம். உருளைக்கிழங்கு போட்டது இது நல்லா மசாலாவோட நம்ம பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 5 நிமிஷம் நம்ம இது லோ ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலாவோட பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு பார்த்திங்கன்னா நான் நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக பெப்பர் தூள் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழைகளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பார்த்திங்கன்னா பூண்டை வச்சு ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு வச்சு ஒரு அருமையான ரெசிபி பண்ணியிருக்கோம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். என்னோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம Aamina's samayal subscribe பண்ணிக்கோங்க. நன்றி.